தீவினைகள் எல்லாம் அழிய பெற்று நல்வினைகள் எல்லாம் உன்னை சேர்ந்திட உன்னுடைய வாழ்க்கை ஒளிமயமாக மாற இன்றைய தினத்தில் என்னுடைய ஆசீர்வாதம் உனக்கு முழுமையாக கிடைத்துவிட்டது. இன்னும் சற்று நேரத்தில் நீ மிகவும் பூரிப்படையக்கூடிய அதிசயங்கள் எல்லாம் தானாக நடந்து உன்னுடைய வாழ்க்கையை ஆச்சரியப்படுத்த வந்து கொண்டிருக்கின்றது. என்னுடைய கரத்தில் இருக்கக்கூடிய வேலானது உன்னுடைய தீவினைகளையும் பாவங்களையும் அழிக்கக்கூடியது. என்னுடைய கருணை பார்வை உன்னுடைய வாழ்க்கையை ஒளிமயமாக மாற்றக்கூடியது. என்னுடைய நினைவில் நீ இருக்கும் வரை, உன்னுடைய நினைவில் நான் இருக்கும் வரை உன்னுடைய வாழ்க்கை இருளாகாது. வெளிச்சத்தை நோக்கிதான் அதனுடைய பயணம் எப்பொழுதும் இருக்கும். உன்னுடைய உணர்வுகளுக்கு மதிப்பளிக்கக்கூடிய நபர்களிடம் உன்னுடைய உறவை வளர்த்து கொள்வதில் தவறு இல்லை. ஆனால் உன்னுடைய உணர்வுகளை சிறிதும் மதிக்காமல் அதை துச்சமென நினைக்கக்கூடிய நபர்களிடம் இருந்து சற்று நீ விலகி இருப்பதுதான் உனக்கு நன்மை என்று நான் கூறுவேன். என்னுடைய ஆசிர்வாதங்கள் ஒவ்வொன்றும் சத்தியமானவை. நான் உனக்கு கூறுகின்ற வழிகாட்டுதல்கள் ஒவ்வொன்றும் உன்னுடைய வாழ்க்கையை மேம்படுத்தக்கூடியவை. உன்னுடைய விருப்பங்கள் நிறைவேற வேண்டுமானால் நீ தேர்வு செய்யக்கூடிய விஷயங்கள் நல்லனவாக இருக்க வேண்டும் என்பதில் உண்மை இருக்கின்றது அல்லவா? உன்னுடைய விருப்பங்கள் நிறைவேற வேண்டுமானால் நீ சரியான திசையில் செல்கின்றாயா என்கின்ற அவசியம் நிறைந்திருக்கின்றது. ஏதோ ஒரு திசையில் சென்று உனக்கு வேண்டிய அனைத்தையும் எதிர்பார்த்தால் அந்த திசையில் உனக்கு தேவையானது கிடைக்காது. சரியான பாதையை நீ தேர்ந்தெடுத்து அவ்வழி சென்றால்தான் உன் லட்சியத்தை நீ முழுமையாக பெறக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். என்னை ஒரு பொழுதும் மறந்து விடாமல் கந்தா, குகனே, குமரா, முருகா என்று எல்லா நேரமும் என்னுடைய பெயரை உன்னுடைய நினைவில் நீ வைத்துக் கொள்வாயேயானால் உன்னுடைய வாழ்க்கையில் இன்பம், சந்தோஷம், ஆனந்தம், மகிழ்ச்சி என்று அடுக்கடுக்காக எல்லாமே உன்னை வந்து சேர என் அருள் எப்பொழுதும் இருக்கும். எந்த வடிவங்கள் உன் மனதில் இருந்து நீங்கினாலும் இந்த வடிவேலனின் முகமானது உன் மனதில் இருந்து நீங்காமல் இருக்கும் பட்சத்தில் இந்த பிரபஞ்சத்தின் துணையோடு உன் வாழ்க்கையை நீ மிகப்பெரிய அளவில் வெற்றியின் பக்கம் கொண்டு செல்வாய். நீ மனதார எந்த விஷயத்தை முழுமையாக நம்புகின்றாயோ அந்த விஷயத்தில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் உனக்கு தற்சமயம் அதிர்ச்சியை கொடுப்பதாக தோன்றலாம். பேரின்பத்தை தரக்கூடிய விஷயமாக அது நிச்சயம் மாறும் என்று நீ நம்பிக்கையோடு செயல்படும் பட்சத்தில் அது மாறும். எதை நீ முழுமையாக நம்புகின்றாயோ அதுதான் நடக்கவும் செய்யும். என் மீது நீ எந்த அளவிற்கு அன்பும் பக்தியும் பாசமும் பிரியமும் வைக்கின்றாயோ அதே அளவிற்கு எல்லா உயிர்களிடத்திலும் அந்த பாசத்தை, அன்பை, அக்கறையை காட்ட தெரிந்து கொள்ள வேண்டும். எல்லா உயிர்களிடத்திலும் அன்பாக நீ நடந்து கொள்ளும் பட்சத்தில் என்னுடைய கருணை உன் வாழ்க்கைக்கு தானாக கிடைக்கும். எப்பொழுதுமே இந்த பிரபஞ்சத்திற்கு நன்றி சொல்லும் பழக்கத்தை வைத்துக்கொள். உனக்கு கிடைக்கக்கூடிய சிறு சிறு விஷயங்களுக்கும் பிரபஞ்சத்திற்கு நன்றி சொல். இந்த முருகனை அந்த நன்றி வந்து தானாக சேரும்.
எந்த தருணத்தில் கோபப்பட வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டாலும் அந்த தருணத்தில் சற்று அமைதியாக நிதானத்தை காத்து பொறுமையாக இருந்து எந்த ஒரு வார்த்தையையும் அதிக அளவில் வெளிப்படுத்தாமல் உன்னுடைய சிந்தனையை அந்த இடத்தில் மேம்படுத்தி பக்குவப்பட்ட நிலையில் உன்னுடைய வாழ்க்கை அடுத்த நிலைக்கு செல்ல வேண்டும். சிதறிக்கொண்டிருக்கின்ற பிரச்சனைகள் எல்லாம் முடிவுக்கு வரும். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய மனம் சாந்தமாகும். உன்னை பார்த்து ஏளனமாக சிரிப்பவர்கள் மத்தியில் அவர்கள் ஏக்கத்தோடு உன்னுடைய வாழ்க்கையை பார்க்கக்கூடிய அளவிற்கு நான் பிரம்மாண்டமாக உன் வாழ்க்கையை மாற்றி தருவேன். பல உண்மைகளை நான் உனக்கு புரிய வைத்து கொண்டிருக்கின்றேன். சில உண்மைகள் உனக்கு புரியாமல் இருப்பதால் உன் வாழ்க்கையில் தடுமாற்றம் இப்பொழுது ஏற்பட்டு கொண்டிருக்கின்றது. யாரை நம்புவது யாரை நம்பக்கூடாது என்றும் உனக்கு தெரிவது இல்லை. நம்பக்கூடாத மனிதர்களை நம்பி ஏமாந்து விடுகின்றாய். நம்ப வேண்டியவர்களை நம்பாமல் இருந்து ஏமாந்து விடுகின்றாய். இப்படி எல்லாமே மாற்றி செயல்பட்டு கொண்டிருப்பதால் சில அச்சங்கள் இங்கு தென்படுகின்றது. எந்த ஒரு அச்சமும் இல்லாமல், பதட்டமும் இல்லாமல், பயமும் இல்லாமல் உன்னுடைய வாழ்க்கை ஒரே நேர்கோட்டில் அமைதியை நோக்கி, நிம்மதியை நோக்கி, சந்தோஷத்தை நோக்கி செல்ல வேண்டுமானால் என்னுடைய அருள் ஆசிகள் அதற்கு 100% தேவைப்படுகின்றது. என்னுடைய பரிபூரண ஆசிகள் உனக்கு கிடைக்க வேண்டுமென்றால் கடுகளவும் உன்னுடைய எண்ணங்களை எதிர்மறையின் பக்கம் திருப்பாமல் நேர்மறையாக சிந்தித்து என்னுடைய ஆலயத்திற்கு வந்து என்னுடைய மந்திரங்களை ஓதி சற்று தியானம் செய். என் திரு உருவத்தை மனதில் நினைத்து நீ தியானம் செய்தால் உன் வாழ்விற்கு தேவையான அத்தனை இன்பங்களையும் வரிசையாக கொடுக்க நான் தயாராகி விடுவேன். இல்லை என்கின்ற எண்ணமோ, கிடைக்காது என்கின்ற எதிர்மறையோ, நடக்காது என்கின்ற அவநம்பிக்கையோ உனக்குள் இருக்கும் பட்சத்தில் உன் வாழ்க்கை மேம்படாது என்பதை தெரிந்து கொள். இவற்றை எல்லாம் விடுவித்து அந்த இடத்தில் உன் மனதில் என்னை நிலை நிறுத்தி நீ செயல்படும் பட்சத்தில் அத்தனை நன்மைகளும் வந்து சேரும் என்பதையும் தெரிந்து கொள். எந்த அளவிற்கு உன் வாழ்க்கையின் மீது புரிதலையும் பக்குவத்தையும் நீ வைத்து செயல்படுகின்றாயோ அந்த அளவிற்கு வெற்றி விரைந்து வந்து உன்னை சேரும். சில விஷயங்கள் நடக்க வேண்டும் என்று மனதிற்குள் ஆசையை மட்டும் வைத்து இருந்தால் பத்தாது. அதை செயல்பாட்டில் நீ கொண்டு வர முழு முயற்சியோடு நீ செயல்பட வேண்டும். உற்சாகமாக நீ ஒவ்வொரு நாளும் இருக்க வேண்டும். சோர்வின் பக்கம் உன்னுடைய வாழ்க்கை திரும்பவே கூடாது. கவலையை எல்லாம் மனதில் வைத்து புலம்புவதையெல்லாம் விட்டு விடு. அந்த கவலைகளை வேரோடு அழித்து விட்டு மகிழ்ச்சியான சூழ்நிலையை உன்னை சுற்றி இருக்கும்படி நீ உருவாக்கிக்கொள். எது நடந்தாலும் என்ன நடந்தாலும் நம் அப்பன் முருகன் இருக்கின்றான் நம்மை காக்க என்ற தைரியம் உனக்குள் இருந்தால் எப்படி உன்னால் கவலையோடு இருக்க முடியும்? உன் வாழ்க்கையை பற்றிய பயம் உனக்கு எப்படி வரும்? எது நடந்தாலும் நம் அப்பன் முருகன் நம்மை காக்க இருக்கின்றான் என்ற தைரியத்தை நீ வளர்த்து கொள்ளும் பட்சத்தில் பயமும் கவலையும் பறந்தோடிவிடும் அல்லவா?
உன் மனதிற்குள் எந்த அளவிற்கு ஆழமாக என்னை நீ நம்புகின்றாயோ அந்த அளவிற்கு நல்ல வளத்தை, செழிப்பை, ஆரோக்கியத்தை நான் கொடுத்து உன் வாழ்க்கையை உயர வைப்பேன். உன்னையும் அழித்து கொண்டு உன்னுடைய மனதை ஏன் நீ புண்படுத்திக் கொள்கின்றாய்? கவலைகளை நினைத்து அந்த கவலைகளை அழித்து உன் வாழ்க்கையை நீ மேம்படுத்திக் கொள்ள முயற்சி செய். எல்லா தருணங்களிலும் முன்னால் வந்து நிற்கின்ற அந்த கோபத்தை அடியோடு விட்டுவிட்டு அந்த நேரத்தில் கண்களை மூடி முருகா என்று ஒரு முறை என்னை சிந்தித்துப்பார். அந்த பிரச்சனைக்கான முடிவும் கிடைத்துவிடும், உன் மனதிற்கு அமைதியும் கிடைத்துவிடும், உன் வாழ்க்கை நல்ல பாதையை நோக்கி பயணமும் செய்யும். நல்ல விஷயங்கள் பல இருக்க தீய விஷயத்தை நோக்கி செல்வது இந்த கலியுக மக்களினுடைய இயல்பாகி போய்விட்டது. தீமையை தான் அதிகமாக ஈர்க்கக்கூடிய நிலை ஏற்பட்டு வருகின்றது. இந்த நிலையை நான் மாற்றுவேன். பக்தி பூமியாக இந்த பூமியை நான் மாற்றுவேன். எல்லோரும் நல்ல திசையை நோக்கி பயணம் செய்து உங்களுடைய வாழ்க்கையை நல்வாழ்க்கையாக மாற்றிக்கொள்ள எப்பொழுதும் நான் உங்களை காத்து நிற்பேன். காக்கும் கடவுளாக இந்த கந்தனின் கருணை எப்பொழுதும் உங்களை நோக்கி இருந்து கொண்டே இருக்கும். எந்தெந்த தேவையோ அந்த தேவைகளையெல்லாம் என்னிடம் கேள், நான் சிறிதும் நிராகரிக்காமல் உனக்காக செய்து கொடுப்பேன். நல்லதை நினைத்து நல்லதை செய்யும் உன்னுடைய வாழ்க்கையில் ஏராளமான இன்பங்கள் நிச்சயம் நான் கொண்டு வந்து சேர்ப்பேன். நல்லது நடக்கும்.